வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் சென்னையில் மழை அப்படிங்கிறது வெள்ளம் எல்லாம் பாதித்து ஓரளவுக்கு மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்காங்க. அந்த விஷயம் நடந்து ஃபுல்லாக க்யூர் ஆகிறதுக்கு முன்னாடியே தென் மாவட்டம் மெயினாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோயில், கன்னியாகுமரி இந்த மாதிரி மாவட்டங்களில் வெள்ளம் வந்து, அதாவது இன்ன வரைக்கும் நம்ம வரலாறு காணாத ஒரு மழை பெஞ்சு ஆற்றோர பகுதிகள், கடலோர பகுதிகள்லாம் ஒரு என்ன சொல்கிறது, அங்கே உள்ள தண்ணிகள் எல்லாருமே வீடு குடியிருப்பு பகுதிகளில் போயிருக்கு. ரொம்ப வருஷங்கள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருஷங்கள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு மழை பெஞ்சு இவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு மனசு உடையிற மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நாம் எதுக்கிட்ட வேணாலும் ஜெயிச்சிடலாம். எந்த மனிதர்கள்ட்ட ஜெயிக்கணுமா ஜெயிக்கலாம், விலங்குகள்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கணுமா ஜெயிக்கலாம். நம்மளை விட ஒருத்தன் இருக்கான் பைல்வான், அதாவது மல்யுத்தம், அப்படியே அவன் உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருக்கு. அவன்கிட்ட கூட நம்மக்கிட்ட ஒரு மன தைரியம் இருந்தால் ஜெயிச்சிடலாம். ஆனால் ஒன்றுக்கிட்ட மட்டும் ஜெயிக்கவே முடியாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது இயற்கை. இயற்கை கிட்ட மட்டும் நாம் நம்பவும் முடியாது, அதுக்கிட்ட போட்டி போட்டு மக்களாகிய நம்மளால ஜெயிக்கவும் முடியாது. ஏன்னா அதனோட விளைவுகள் அப்படிங்கிறது ஒரு மிக கொடூரமாக இருக்கும். அதுதான் இப்போ அரங்கேற்றிட்டு இருக்கு தென் மாவட்டங்களில். நான் இப்போ சமீபத்தில் ஒரு நேற்று ரெண்டு நாளில் நான் பார்த்து ரொம்ப மனமுடைஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாத்துக்குமே வீடுங்கிறதுங்க ஒரு கனவாக இருக்குங்க. நம்ம வாழ்கிறது எதுக்கு? அழகாக நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு, நம்ம பெற்றவங்களை அதில் உட்கார வச்சு சந்தோஷப்பா படுத்திக்கிட்டு அதுக்காக நாம் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் இந்த இயற்கை, நான் சொன்னேன்ல, இயற்கையை நம்ம என்றைக்குமே நம்ப முடியாது, அதை குறையும் சொல்ல முடியாது. செயற்கையாக எந்த விஷயம் இருந்தாலும் நம்ம வந்து அதை வின் பண்ணி வந்துடலாம், வாழ்க்கையாக இருந்தாலும் சரி மற்ற எதாக இருந்தாலும் சரி. பட் இயற்கை வந்து அப்படி இல்லைங்க. என்னதான் நீங்கள் வந்து அது கூட ஃபைட் பண்ணாலும் கடைசியில் ஜெயிக்கிறது இயற்கையாக தான் இருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு கட்டின ஒரு அடு அதாவது ஒரு மாடி வீடு, ஒரு குடியிருப்பு, அந்த வெள்ளத்தில் அப்படியே கரையிறத வந்து நம்ம மனசு வந்து ரொம்ப எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப, ஏன்னா நான் எனக்கெல்லாம் வந்து இப்போ வந்து சொந்த வீடு அப்படிங்கிறது ஒன்று இல்லை. சாரி, கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். சொந்த வீடு அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப நாள் ஒரு பல கனவு. ஆனால் அந்த சொந்த வீடு கட்டி இந்த மாதிரி ஒரு மழை அப்படி வரும்போது அதை அடிச்சுட்டு போகும்போது அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு தாங்கிக்க முடியாத, நம்ம மேலே நெருப்பு குழம்பு ஊற்றுனா கூட தாங்கிக்குவோம், ஆனால் அந்த ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது நம்மளால் சத்தியமாக தாங்கிக்கவே முடியாது. அந்த அம்மா வந்து அந்த வீடியோவில் கதறதை பார்த்தோன்னே நமக்கு கொஞ்சம் பர்சனலாக உள்ள எமோஷ்னல் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்கவுங்க ரொம்ப மிகப்பெரிய ஆசைங்கிறது வீடு கட்டுறது தான். அந்த வீடு கரைஞ்சி போகும்போது அவங்களோட மனநிலைமை எப்படி இருந்திருக்கும், ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. அந்த இதை நீங்களும் வேணால் பாருங்கள்.
உட்காருதா? உட்காருதுமா.
நான் உட்காரு, உட்காரு, உட்காரு.
ஆமா, மேல சீட்டு அப்படியே கீழே உட்காருது.
கொஞ்சம் நவழுது. இந்த நவுண்டு நவுண்டு அப்படின்னு உட்காந்து.
ஆமாங்களா?
ஏ விழுது விழுது ஓடா விழுந்துட்டு தள்ளி நின்னுங்க எல்லாரும். மவளுங்க முதல்ல தள்ளி நின்னுங்க சொல்லுதுல.
இந்த டைமில் ஆளுங்கட்சி அப்படிங்கிற திமுக என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணலங்க. களத்தில் எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நான் தென் மாவட்ட கிங்கு அப்படின்னு சொல்கிற ஓ பன்னீர்செல்வத்தை அங்கே ஆளக்கானா, நான் மக்களுக்காக ஆட்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி ஆளக்கானா, வாய் ஃபுல்லாக பொய்யவே மட்டும் வச்சு பொழப்பு நடத்துகிற சீமானா அங்கே ஆளக்கானா, மற்ற எந்த கட்சிகள் இந்த புரோக்கர்கள் இடைத்தரகர்கள் அவங்களாம் வந்து யாரையுமே ஆளக்கானா. அந்த களத்தில் நிற்கிற ஒரே கட்சி அப்படின்னு பார்த்தா அது திமுக. அது நிற்க வேண்டிய கட்டாயம், எதிர்கட்சியாக இருந்தாலும் நிற்கும், அது ஒரு வே அது வேற விஷயம். பட் அந்த இடத்துல உதயநிதியாக இருந்தாலும் சரி, எம்பி கனிமொழி மேமா இருந்தாலும் சரி, அவங்கவுங்க தொகுதி, அதாவது உதயநிதிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் மொதல் எடுத்தோடனே உதயநிதி தான் அங்கே போனார். போயிட்டு அங்கே இருக்க மக்களுக்கு நிவாரணம் வழங்கி, உணவுலாம் வழங்கி, இருக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து, முகாமில் தங்க வச்சு எல்லாம் பார்த்துட்டு விசாரிச்சுட்டுலாம் வந்தாங்க. கனிமொழி அக்கா அவங்க ஒரு வண்டி எடுத்துட்டு அவங்க சாப்பாடு கொடுக்க போயிட்டுருக்காங்க. மற்றபடி இந்த குறை சொல்கிற அந்த எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, ஓ பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி, அம்மையார் சசிகலாவாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு உதவணும் அப்படின்ட்டு மனசளவில் கூட நினைக்கல. அதுதான் வந்து ஒரு உண்மையான விஷயம். சற்று உதயநிதி பேசியதை நீங்களே கேளுங்கள். கனிமொழி அக்கா வீடியோவும் நீங்களே பாருங்கள்.
மிக அதிகமான கடுமையான மழையினால நெல்லை மாநகராட்சி பாதிக்கப்பட்டிருக்கு. போய் பார்த்துருக்கிறேன். ஸோ மக்கள்லாம் வந்து பாதுகாப்பாக இந்த மாதிரி மண்டபங்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான உணவு, போர்வை, கழிவறை வசதிகள், சாப்பாடு வசதிகள் அதெல்லாம் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு பாதுகாப்பாக இருக்காங்க. சில இடங்களில் உள்ள மக்கள் வந்து தண்ணியிலேருந்து வெளில வர முடியாமல் இருக்காங்க. அங்கே படகு வச்சு அவங்களுக்கு தேவையான உணவு அதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பாக இருக்காங்க.
அதாவது இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் அப்படிங்கிறது வர்றது வந்து சகஜம்தான். பொதுவாகவே டிசம்பர் மாதம் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் இருக்கணும். ஆனால் இதை வந்து ஒரு யூஸ் பண்ணி இது மூலியமாக நம்ம பலனடையலாம் அப்படின்ட்டு ஒரு சில ஜந்துக்கள் சுற்றிட்டு இருக்காங்க. அந்த ஜந்துல வந்து இப்போ நம்ம ஒரு ஜந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர், பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர். அவ்வளோ தண்ணி ஓடுது, ஒரு பச்சிளம் குழந்தைய வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே. அதுக்கு ஒரு நாலு அல்ல கைங்க தட்டுறதுக்கு. ஏன்டா இதுக்கு வேற ஏதாச்சும் நீங்கள் வேலை பார்த்துட்டு போயிடலாமேடா. ஆ ஒரு பச்சிலை குழந்தைய வச்சு விளையாடுறதுக்கு அந்த இடம் தான் உங்களுக்கு கிடைச்சிச்சா? பச்சிலை குழந்தைய காப்பாத்துறாராமா போய். அதாவது செட்டப்பு எல்லாமே செட்டப்பு. அப்புறம் தலைவன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி தானே. அண்ணாமலை எப்படி இருக்காரோ அப்படித்தானே கூட இருக்க ஜந்துக்களும் சுத்தம். அது இந்த ஜந்துங்களுக்கெல்லாம் சோறு தான் திங்குதா வேற எதுவும் திங்குதான்னு தெரில. இந்த டைம்ல வந்து இந்த பச்சிளம் குழந்தைய வச்சு உனக்கு வந்து அரசியல் பண்ணும் அப்படின்னா இதை விட ஒரு கேவலமான அரசியல் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு நியூஸ் சேனலு, அந்த நியூஸ் சேனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை. புதிய தலைமுறை யாரோட நியூஸ் சேனலு? ஐயா டாக்டர் பச்சைமுத்து என்கிற பாரிவேந்தர், ஐஜேகே கட்சி தலைவர், அவரோட எஸ்ஆர்எம் குரூப் தலைவர், அவரோட டிவி சேனல் தான் புதிய தலைமுறை சேனலு. அவன் வந்து எப்படியாச்சும் அரசை வந்து கெட்ட பேர் ஏற்றணும் அப்படின்ட்டு திருநெல்வேலி, அதாவது அந்த மக்களுக்கு நாம் ஒன்றும் சொல்லணும் அப்படின்லாம் இல்லை, அந்த மக்கள் தெளிவானவங்க, அறிவாளிங்க. அவங்களுக்கு அவங்கள்ட்ட போய் இவன் கொஸ்டின் கேட்குறான், அதாவது அரசை எப்படியாச்சும் கீழ் தட்டணும், கீழ் மட்டம் தட்டணும் அப்படின்ட்டு. ஆனால் அங்கே இருக்க ஒரு சாமானியர் ஒரு பதில் சொன்னார் பாருங்க, மிரண்டுட்டேன் நான்லாம் உண்மையிலே. அதாவது இவங்களுக்கு எப்படி தெரியுமா, இவங்க எதிர்கட்சிகள்லாம் இருக்காங்களே, இந்த காசுக்கு மாரடிக்கிற கும்பல், அந்த கும்பல்லாம் எப்படி தெரியுமா, இன்னைக்கு வெள்ளம் வருதுன்னா அது அன்னைக்கே சரியாயிருந்துங்க.
அது அன்னைக்கே சரியாயிடணும். ஆனால் அந்த சாமானியர் சொன்ன ஒவ்வொரு பதிலும் குறை சொல்கிற அயோக்கியர்களுக்கு செருப்படி தந்த மாதிரி இருக்கும். அந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
அந்த நேரடி காட்சிகளை தான் இப்ப தற்போது பார்த்து கொண்டிருக்கோம். விக்னேஷ், நாம இப்ப இந்த பகுதியில் உள்ளவர் கேட்கலாம், இந்த மாதிரியான வெள்ளம் இதுக்கு முன்னாடி வந்திருக்கா, எப்படி இருக்கு, இப்ப என்ன இங்க போக்குவரத்து எதுவுமே எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன சிரமத்துல இருக்கீங்க?
இப்போ அந்த கடம்பா உடைச்சிட்டு அது அங்க தண்ணி, அந்த தண்ணி பாலத்துல தண்ணி அதிகமா இருக்குது, அதனால போக்குவரத்து நிப்பாட்டியாச்சு. இதே மாதிரி நிறைய நேரம் வந்திருக்கு தண்ணி. ஆனா இந்த பாலம் போட்ட பிறகு போக்குவரத்து இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப அங்க உடைச்சதுனால இந்த போக்குவரத்து நிப்பாட்டி இருக்கு, அவ்வளவுதான்.
இல்ல உங்களுக்கு இப்ப வந்து அத்தியாவசிய பொருள் மத்த பால் மத்ததெல்லாம் கிடைக்குதா?
இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு, இனிமே தான் அரசாங்கம் செய்யும். நம்ம எதுவுமே மக்களை உடனே எதுவும் செய்ய முடியாது. இன்னைக்கு நேத்து நைட்ல இருந்தா தண்ணி ஏறி இருக்கு. நான் குச்சிக்காட்டுல இருக்கேன், குச்சிக்காட்டுல இடுப்பு அளவுல தண்ணி இருக்கு. எல்லா இடத்துலயுமே தண்ணி ஏறிட்டு. நேத்துலாம் இப்படி ஒண்ணு ஃப்ரீ, நேத்துலாம் ஃப்ரீயா தான் இருந்துச்சு, பசு கிசு எல்லாம் ஓடிச்சு. இன்னைக்கு தான் தண்ணி இருந்து. அரசு இன்னமே தான் எல்லா முகாம்
உங்க வ- உங்க வய உங்க வயசுல வந்து இவ்வளவு பெரிய வெள்ளம் பார்த்திருக்கீங்க?
அது பார்த்திருக்கேன். இதோ ஒரு பத்து பதினஞ்சு பார்த்திருக்கேனே. இந்த பாலம் கட்ட பிறகு நம்ம இப்ப நிக்கோம். இந்த பாலம் கட்டாத முன்னாடி நாங்க அங்க நின்னோம். இரு தொண்ணூத்தி ரெண்டுல ஜெயலலிதா பீரியட்ல உடைச்சுது. அப்போ ஊருக்குள்ள பூரா வெள்ளம் தொண்ணூத்தி ரெண்டுல. ஆமா ஆமா, இப்பவும் உடைக்கிற லெவல்ல இருக்கு. அதை கொஞ்சம் மட்டும் நீங்க பிடிங்க. அந்த இப்ப அரசாங்கம் பிடிஓ கிடியோ எல்லாம் வந்திருக்காங்க, அதுல மண் மூட்டை அடைக்க அடுக்க போறாங்க. இதுக்கு பிறகு வந்து செய்வாங்க.
அதாவது அவ்வளோ லட்சணமாக இருக்கு. ஒன்றிய அரசு ரயில்வே கட்டுப்பாடு யாரோட கண்ட்ரோலு? ஒன்றிய அரசு கண்ட்ரோல். அவ்வளோ லட்சணமாக தண்டவாளங்கிறது ஒன்று போட்டிருக்காங்க. ம் சாதாரண தண்ணிக்கு அந்த தண்டவாளம் அடிச்சுட்டு போகுதுன்னா அப்போ என்னத்தை நீங்கள் கழட்டினீங்க? ஆ? மக்கள் உயிருக்கு என்ன பாதுகாப்பு? ஆ? மாநில அரசை குறை சொல்ல வந்துருவாங்க அண்ணாமலை போ மாதிரி ஆளுங்களாம், annamalai seeman போகிற ஆளுங்களாம். இப்போ பாருங்க, வாயே திறக்க மாட்டாங்க. சீமான்லாம் வாயே திறக்க மாட்டாரு. வாயை திறந்துட்டாரு அவ்வளோதான். என்ன சொல்லுவார் வாயை திறந்தா? உங்களுக்கு வர அந்த ஆறாயிரம் ரூபா காசையும் ஏன் வருது அப்படின்னு கேட்பாரு. இது தேவையில்லாத பேச்சு தானே. மக்களுக்கு போய் உதவி செய்ய மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் அரசை குறை சொல்லி எப்படியாச்சும் திமுகவை வீழ்த்திடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், புடுங்க கூட முடியாதுன்னு அப்படிதான் நான் சொல்லுவேன். அந்த தண்டவாளம் ஒன்று அடிச்சுட்டு போகிற சீன் இருக்கு, அதை பாருங்களேன்.
அப்புறம் ஏதோ நம்மளால், அதாவது சாமானிய மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது, ட்விட்டர் எக்ஸெல்லாம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் மழை வெள்ள பாதிப்பு உதவி எண்கள். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் நகா நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் திரு ரே மகேஷ் அவர்கள், அவரோட நம்பர் நான் சொல்கிறேன். அந்த மாவட்டத்தில் இருக்கவங்க யாராச்சும் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஹெல்ப் கேளுங்க. Nine double four double three two double nine eight seven. இது வந்து திரு ரே மகேஷ், நாகர்கோவிலோட மாநகராட்சி மேயர். எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். அப்புறம் தென் மாவட்டங்கள் அதிக கனமழை வந்து நமக்கு பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நிறைய தன்னார்வ தன்னார்வலர்கள் நிறுவனங்கள் உதவிட்டு இருக்காங்க. அவங்களோட வாட்ஸ்அப் எண் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா seven three nine double seven triple six five one, seven three nine double seven triple six five one. இது வந்து வாட்ஸ்அப் எண்ணு. இது மூலியமாகவும் நீங்கள் உதவி கேட்குற மாதிரி இருந்தால் கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ நம்ம இதோட நிப்பாட்டிக்குவோம். சீக்கிரம் தென் மாவட்டம் நீரெல்லாம் வடிஞ்சு மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பணுன்ட்டு அந்த என் மனசாட்சியை வேண்டிக்கிறேன். நான் நம்ம கடவுள் நம்பிக்கை கிடையாது. விரைவில் அவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்புவார்கள். அதற்காக அரசு எல்லா ஒரு வேலையும் மேற்கொண்டுக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஒரு உயிர் சேதமும் போகாதுன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, இல்லை.
யாருக்கும் துப்பாக்கி வரல. ஆனாலும் தலைவர்கள் தனக்கென்று உள்ளதை ஒரு காலம் எனக்கு சம்மதிக்க மாட்டார்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.